Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு குக்கர் நல்லா ஹீட்டானதும் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணிக்கு நம்ம சேர்க்குற ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துடலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். இது பாதி அளவு நமக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான், அதனால் நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்க்குறேன். அப்புறம் ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை இதனுடைய சேர்த்து இது வதங்குற டைமில் நமக்கு வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இப்போவே சேர்த்துடலாம். இனி நம்ம பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். ஒருவேளை பிரியாணி மசாலா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கிடலாம். அதுவும் இல்லைன்னா நம்ம மட்டன் குழம்புக்கெலாம் சேர்க்குற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக ஆயிலில் வதக்கியிருக்கேன். காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதனுடைய ராஸ்மல் போகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். 2 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி அதனோட பச்சை வாசனை போய் ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா தக்காளி தொக்கு மாதிரி நமக்கு வரணும். இதை மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இனி தண்ணி ஊற்றலாம். இப்போ நான் இன்றைக்கி சாப்பாடு ரைஸ் தான் எடுத்துக்கிற போகிறேன். அதனால் 1 கப் அரிசிக்கு 3 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.25 கப் தண்ணி வச்சு ஒரு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். அரிசியும் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் இதோடய சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி நான் சாப்பாடு ரைஸ் எடுத்ததுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான வாசனையாக நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் பிரியாணி டேஸ்ட்டில் நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு ஆனியன் ரைத்தா கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.